அப்பனே முருகா, பெரிய வணக்கம். காலையில எந்திரிச்சதும் ஊர்பட்ட வேலை இருந்தாலும் உன்னை நான் மறக்கிறதே இல்ல. அதே மாதிரி நீ என்ன மறந்துடாத முருகா. இன்னைக்கு பொழுது நல்லபடியா இருக்கணும். நான் யாரு வம்புக்கும் போகக்கூடாது, என்ற வம்புக்கும் யாரும் வரக்கூடாது. எல்லாத்தையும் நீ தான் முருகா பாத்துக்கணும். முக்கியமா என்ற பசங்க இன்னைக்கு சேட்டையே பண்ணக்கூடாது, நான் கோவமே படக்கூடாது. நல்லா சந்தோஷமா ஆரோக்கியமா வச்சிரு முருகா. என் குடும்பமே நல்லா இருக்கணும். அப்புறம் பக்கத்து வீட்டுல இருக்கிற என் ஃப்ரெண்டுங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஊர்ல எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாத்தையும் நீ தான் முருகா பாத்துக்கணும். காலையில எந்திரிச்சு சாமி கும்பிட்டோம்னா மனசு திருப்தியா இருக்குது. போய் பசங்களை எல்லாம் எழுப்பி விட்டுட்டு என் வீட்டுக்காரையும் எழுப்பி விடணும். காலையில ரொம்ப நேரம் ஆச்சு. இங்க வரடா கொடுமையா இப்படி படுத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஏ புட்டு புட்டு சஞ்சுக்குட்டி எந்திரிங்க மேல, டைம் ஆச்சே. ஏனுங்க மாமா, பசங்க தான் படுத்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்ன? மணி ஏழாச்சு, இன்னும் எந்திரிக்காம படுத்துட்டு இருக்கீங்க?
ஏ முழிச்சிட்டாண்டி, கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு இருக்கிற, டயர்டா இருக்குது.
விடிய விடிய இந்த வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு வந்தீங்க, எந்திரிங்க மேல. டேய் புட்டு எந்திரிக்கிறே இல்லையா? ஸ்கூலுக்கு நேரமாச்சு. டேய் சஞ்சய் எந்திரி மேல.
மா கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேம்மா.
அது என்னவோ தெரியலடா, காலையில ஆனா மொத்த குடும்பமும் நல்லா தூங்குறீங்க. மரியாதை இப்ப எந்திரிக்கல, அப்புறம் நான் என்ன பண்ண நினைக்க தெரியாதக்கும்.
மா நான் எந்திரிச்சிடுறேம்மா, கொஞ்ச நேரமா.
என்னவோ பண்ணுங்க. ஏங்க இவங்க இடத்தை எழுப்பிடுங்க, ஸ்கூலுக்கு நேரமாச்சு. நான் போய் சாப்பாடு ரெடி பண்றேன். சின்ன பிள்ளைங்க தான் இந்த லட்சணத்துல இருக்குதுன்னா பெருசு இந்த லட்சணத்துல தான் இருக்குது. முடிச்சிட்டே தூங்குறாரு. எந்திரிச்சமா கிச்சன்ல வந்து ஏதாவது உதவி பண்ணமான்னு இருக்கா? இந்த மனுஷன் எப்பா பாரு வெட்டியாவே இருப்பாரு.
டேய் சஞ்சய், சஞ்சய்,
பா இருங்கப்பா, இப்பதாப்பா நல்லா தூக்கம் வருது.
உங்க அம்மா வந்தானா பத்திரகாளி மாதிரி ஆடுவா, எந்திரிங்க மேல.
அப்பா எனக்கு எட்டு மணிக்கு தான் ஸ்கூலு, நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு தான் இருப்பேன். ஆ எனக்கு எட்டு மணிக்கு தான்ப்பா ஸ்கூலு, நானும் கொஞ்ச நேரம் படுத்துட்டு தான் இருப்பேன்.
என்ன சாப்பாடு செஞ்சாலும் இதுங்க மிச்சம் கொண்டு வருதுங்க. என்னதான் செய்யறதுன்னு தெரியல. பேசாட்டுல இன்னைக்கு தக்காளி சாப்பாடு செஞ்ச வேண்டியதா.
மா அந்த கருமத்தை மட்டும் செய்யாதம்மா, திங்க முடியல.
ஏன்னா இவ்வளவு நேரம் எழுப்பிக்கிட்டு இருக்கிற எந்திரிக்கல. தக்காளி சாப்பாடு செய்யறேன்னு சொல்றேன், உடனே எந்திரிச்சிட்டியா நீ?
மா உனக்கு வேற எதுவும் செய்ய தெரியாதுங்களாமா? எப்பா பாரு தாளிச்சு தாளிச்சு கொடுத்துறீங்க, சாப்பிடவே முடியல.
muppatha, பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யு.
நான் என்ன செய்ய மாட்டேன்னு சொல்றேன். குடுக்குற காசுக்கு சந்தையில என்ன வாங்க முடியுமோ அதான் வாங்க முடியும், அதை வச்சுதான் செய்ய முடியும். என்னமோ பெரிய இவர் மாதிரி நிறைய காசு கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. வாரத்துக்கு முந்நூறு ரூபா கொடுக்குறதே, அந்த முந்நூறு ரூபா காய்கறிக்கே பத்த மாட்டேங்குது. இதுல இந்த பிள்ளைங்க தீனி வேற வாங்கிட்டு சொல்லுங்க. என்ன பண்றதே தெரியல. காய் சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டான். சரி சரி லெமனை போட்டு செய்ய வேண்டியதா.
மா லெமன் சாப்பாடுலாம் செஞ்சு எனக்கு வாந்தி வந்துருமா.
ஐயோ muppatha, நீ சாப்பாடு கூட செய்ய வேண்டாம், லெமன் சாப்பாடு மட்டும் செஞ்சிடாத.
என்ன நீங்க எது செஞ்சாலும் எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்ப என்னதான் செய்யறது? எதையாவது ஒண்ணு சொல்லுங்க.
மா தயிர் சாப்பாடு செஞ்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிருமா.
தயிர் சாப்பாடு செஞ்சா ஒரு நேரத்துக்கு தான் திங்க முடியும். நான் மூணு நேரத்துக்கு ரெடி பண்ண வேண்டாமா?
பேசாட்டுல ஒரு நாலு நாளைக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு நீ உங்க அப்பா வீட்டுக்கு போயிரு muppatha, பிரச்சனையே இல்ல.
ஆ
என்னவா, யாராவது மூணு நேரத்துக்கு யோசிப்பாங்களா? காலையில திங்கிறதுக்கு மட்டும் யோசிடி.
மாமா தயவு செய்து இதுல தலையிடாதீங்க. ரெண்டு நேரத்துக்கு செஞ்சு வச்சாதான் எந்த பிரச்சனையும் இருக்காது. நைட்டு கூட தோசை ஊத்திக்கலாம். சும்மா போயிட்டு காலையில ஒரு நேரத்துக்கு செஞ்சுட்டு மத்தியானம் வேற யார் செய்யறது? மூணு நேரம் சாப்பாடே செஞ்சுட்டு இருந்தா அந்த வேலையை யார் பாக்குறதாமா?
டேய், உங்க அம்மாட்ட என்னால பேச முடியாதுடா. அவ என்னவோ பண்ணி தொலைறா. நீங்க வாடிக்கு எந்திரிச்சு ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்க. பத்து மணி ஆபீஸ், எனக்கு நிம்மதியா படுக்க முடியுதா?
அப்பா அப்பா இங்க கொஞ்சம் வாங்களேன்.
இவன் வேற பாத்ரூம்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நொய்ய நொய்யும்பா. என்னடா? ஆ ஏ சஞ்சய், நீ வாடிக்கு என்னடா உள்ள போய் கதை சத்திட்ட?
அப்பா சாரிப்பா, எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா வந்துருச்சுப்பா, அதனால தான்ப்பா வந்தேன்.
சீக்கிரம் வாடா, எனக்கு ஆபீஸ் போகணும்.
ஆ உங்க ஆபீஸ் பத்து மணிக்கு தானே? எனக்கு எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும். நான் தான் முதல்ல போகணும், அதுக்கு தான் முதல்ல வந்தேன். அப்பா நான் தான்ப்பா பாத்ரூம் போகணும்னு எந்திரிச்சேன். இந்த சஞ்சய் என்ன அடிச்சிட்டு உள்ள போயிட்டான்ப்பா.
டேய் எரும மாடு, புள்ளைய அடிச்சிட்டு போறியாடா நீ?
ஆ நான் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு வந்தேன். என்ன தள்ளி விட்டுட்டு இவன் வேகமா ஓடி வரான், அதனால தான் அவனை அடிச்சிட்டு வந்தேன். அப்பா என் கைய பாருங்கப்பா எப்படி வலிக்குதுன்னு.
டேய் சஞ்சய், சீக்கிரம் வாடா. டேய் சஞ்சய், ஒழுங்கா வந்துரு, என்கிட்ட அடி வாங்கிருவ.
அப்பா எனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு, ஏப்பா சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க?
யாரு நான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேனா? குழந்தை பையனை அடிச்சிட்டு போயிருக்கிற.
யாரு அவன் குழந்தை பையனா? ஊரே வித்து புட்டு வாங்கி தின்றது வாப்பா. அப்பா என்ன நல்லா கழுத்து பிடிச்சு திரும்பிட்டாப்பா. எப்படிலாம் பேசுறான் பாருங்க. டேய் சஞ்சய், நீ வெளிய வா, உன்னை விரிச்சுக்கிறேன்.
அடடடடா, இது என்ன பெரிய தொல்லையா போச்சு. காலங்காத்தால எந்திரிச்சு என்னதான் பாத்ரூம் கிட்ட நின்னு மூணு பேர் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த வீட்ல இந்த அழுத்தம் நடக்குதா? எந்த வீட்ல சவுண்ட் கேக்குதா? காலையில எந்திரிச்சமா பொழப்ப பார்த்தமா இல்லாம இப்படி ஆளாள் பாத்ரூம் கிட்ட நின்னுட்டு இருக்கீங்களே. ஏங்க உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா?
யாருக்குடி வேலை இல்ல? புள்ளையாடி பெத்து வச்சிருக்கிற நீ, வானரத்தை பெத்து வச்சிருக்கடி.
நான் தான் என்னமோ பெத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களாமா?
காலங்காத்தால வாய்க்கு வாய் பதில் பேசாத muppatha, செம்ம கான்ல நின்னுட்டு இருக்கிறேன் நானு.
இப்ப என்ன பிரச்சனை? ஏய் சஞ்சய், வெளிய வாடா சீக்கிரம், நேரமாச்சு உங்க அப்பனுக்கு.
மா, மனுஷன் பாத்ரூம்ல கூட நிம்மதியா இருக்க முடியலையா? ஆளுக்கு கூப்பிட்டே இருக்கீங்க. ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டாமா நானு?
இதுக்கு தான் காலையில இருந்து உங்களை எழுப்பிட்டு இருக்கிறேன். அட் டைம்ல எல்லாரும் எந்திரிச்சு மூணு பேர் பாத்ரூம்க்குள்ள போனீங்கன்னா என்னதான் நடக்கிறது? பேசாட்ல மூணு பாத்ரூம் கட்டி வச்ச வீட்டுக்கு தான் போகணுமாக்கும்.
இப்ப என்ன அடிச்சிட்டான், அது யாரும் கேட்க மாட்டீங்களா? பாத்ரூம் போறது உங்களுக்கு பிரச்சனையா?
ஓய், ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. உன்னை அப்பல இருந்து எழுப்பிக்கிட்டு இருக்கிறேன். எந்திரிச்சு பாத்ரூம் போறதுக்கு இல்லாம அந்த பையன் ஸ்கூலுக்கு போற பையன் பாத்ரூம் போயிருக்கான், அவன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நீ.
நீங்க எப்ப பார்த்தாலும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க. என்ன அடிச்சிட்டு போயிருக்கா, அதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
கூட கூட பேசுன மூஞ்சி இருக்காத நான் வச்சுக்கோ.
நான் நியாயத்தை தான் பேசுறேன், எனக்கு பதில் சொல்ல முடியாது, என்ன மட்டும் தான் அடிப்பீங்களா?
ஒப்பன மாதிரி பேசுற பாரு, பரம்பரை புத்தி எங்கேயாவது போகுதா?
ஏய் என்னாடி நீ இப்ப என்ன பரம்பரை புத்தி?
ஐயோ, அவசரப்பட்டு வாய் கொடுத்துட்டமே, இந்த ஆள் இருக்கிறத மறந்துட்டனே. <laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பரம்பரையில இப்படிதான் பேசுவாங்க, அதனால சொன்னங்க.
muppatha, வர வர உன்ற பேச்சு சுத்தமா சரி கிடையாது. காலங்காத்தால போய் பாத்ரூம்குள்ள போயிட்டு வம்பு இழுத்துட்டு இருக்கிறா, நீ வெளியே நின்று வம்பு இழுத்துட்டு இருக்கிற. இதெல்லாம் என்ன பொழப்பு? மனுஷன் வீட்டுக்குள்ள நிம்மதியா பாத்ரூம் கூட போக முடியல. ச்சீ, நான் பாத்ரூம் ஆபீஸ்ல போய் போய்க்கிறேன்.
ஏங்க நில்லுங்க, வந்துருவான்.
எதுக்கு என்ற பரம்பரையே இழுத்து நார் அடிச்சுக்கிட்டு இருக்கிற நீ? இந்த கக்கூஸ்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண நான் விரும்பல. நான் போய் கிளம்புறேன்.
டேய், உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? போய் கிளம்பு போ.
நான் இன்னும் பாத்ரூம் போல.
நீ பாத்ரூமே போக வேணாம், கிளம்புடா.
ச்சே, இந்த வீட்ல நிம்மதியா பாத்ரூம் கூட போக முடியல. இந்த அம்மா எல்லாத்துக்கும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சஞ்சய் குட்டி, எப்ப வெளிய வருவீங்க?
பாத்ரூம் போனா வெளிய வருவேன்.
நீ வெளியவே வர வேண்டாம். காலையில இருந்து நைட் வரைக்கும் அதுலயே உட்காந்துக்கோ, சரியா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
இப்படி சொல்லாம காலங்காத்தால பாத்ரூம்குள்ள போயிட்டு வெளியே வராம இவ்வளவு நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கியே, உனக்கு அறிவு இல்ல?
என்னம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி பேசுறீங்க?
ஏய், நீ வெளியே வந்த தொட்ட பக்கட்ட பிஞ்சு போயிரு நாயே. எவ்வளவு நேரமா உள்ள உட்கார்ந்துட்டு இருப்ப நீ? மரியாதை வந்து கிளம்பி போற வழியை பாரு. ச்சே, எல்லாம் என் தலையெழுத்து. உங்களோட எல்லாம் கிடந்து மாரடிக்கணும்னு கடவுள் என் தலையில எழுதி வச்சிருக்கான். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ வெளியே வரல, கதவை உடைச்சிட்டு நான் உள்ள வந்துருவேன் உனக்கு. முருகா, காலையில தான் வேண்டுனேன், கடைசியில காலையில இருந்து பஞ்சாயத்தை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் நீயே பாத்துக்கோ.
என்ன வீட்டுக்குள்ள யாரையுமே காணோம்? muppatha, muppatha.
இருக்கிறது வத்தாதுன்னு இவ வேற வந்துட்டா. என்னத்தை கேட்க வந்தாலோ கடவுளே. என்ன உமா, காலங்காத்தால இந்த பக்கம்?
இல்ல, உங்க வீட்ல ஒரே சத்தமா இருந்துச்சு, அதனால தான் வந்தேன்.
எங்க வீட்ல என்ன சத்தம்? இந்த பிள்ளைங்க ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்குதுங்க, அதுதான் சத்தம், வேற ஒண்ணும் இல்லையாக்கும். எனக்கு அடுப்படியில நிறைய வேலை இருக்குது உமா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர சரியா?
muppatha நில்லு.
விட்ட மாட்டாளே. சொல்லுமா, நிறைய வேலை கிடக்குது.
வந்ததா வந்துட்டேன். இவ்வளவு தூரம் வந்து திருப்பி எங்க வீடு வரைக்கும் நடந்து போகணும். அதுக்கு எனர்ஜி வேணுமில்ல. டீ வச்சிருந்தீங்கன்னா ஒரு டம்ளர் குடு, குடிச்சிட்டே போறேன்.
குடிச்சிட்டே போறியா? எப்பவும் ஒண்ணு வீட்டுல உட்காந்து குடிப்ப, இல்ல உங்க வீட்டுக்கு கொண்டு போய் குடிப்ப, அதை என்ன குடிச்சிட்டே போக போற?
அது ஒண்ணும் இல்ல muppatha, வீட்ல என் புருஷன் வேற இருக்கிறாப்ல. நீ குடுக்குற ஒரு டீ எனக்கே பத்தாது. என் புருஷன் வீட்டுக்கு போனா கேப்பாப்ல. அத குடிச்சிட்டே போயிட்டோம்னா வீட்டுக்கு போறதுக்கு கரெக்டா இருக்கும்.
உனக்கு இப்ப ரெண்டு டீ வேணும், சொல்லாம சொல்றேன்.
வச்சிருக்கியா? போட்டுட்டியா?
கொஞ்ச நேரம் இரு, டீ சூடா போட்டு பிளாஸ்க்ல ஊத்தி குடுக்குறேன். நீயும் உன்ற புருஷனும் பால்கனில உட்காந்துட்டே குடிங்க, சரியா?
ச்சே muppatha, என் மேல உனக்கு எவ்வளவு பாசம்.
உட்காரு. எல்லாம் என்ற தலை இழுத்து. வீட்டை சுத்தி இருக்கிறதுங்க பூரா மாமியாரு, நாத்தனாரு, மச்சனை. ச்சே, என்ற மாமியார் தொல்லை தாங்க முடியாதுன்னு அதை ஊருக்கு அனுப்பணும்னா வீட்டை சுத்தி ஏழு மாமியாரை வச்சுட்டு இருக்கிறேன் நான். சும்மா காப்பியை குடு, அதை குடு, இதை குடு, நொய்யி நொய்யி நொய்யின்னு இவ்வளவு புருஷனும் பால்கனியில உட்காந்து காப்பி குடிக்க நம்ம போட வேண்டியதா இருக்குது. ச்சே, ஒரு நாள் நம்மள பால்கனியில உட்கார வச்சு டீ போட்டு கொடுக்க ஆள் இல்ல.
muppatha, அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா போடு. சக்கரை கொஞ்சம் தூக்கலா போடு. அவருக்கு சக்கரை அதிகமா இருந்தா தான் பிடிக்குமாக்கும்.
அப்படியே கொஞ்சம் விஷத்தையும் கலக்கிறேன், குடிச்சு ரெண்டு பேரும் சாகுங்க.
ஆ, ஒண்ணும் கேக்கல.
கேட்கவே வேண்டாம்.
ச்சே, டீயை மட்டும் கேட்டுட்டோமே. பிஸ்கட் பாக்கெட்டும் கேட்டிருந்திருக்கலாம், கொடுத்திருந்திருப்பா. நம்ம மேல அவனுக்கு எப்பவுமே தனி பாசம் தான்.